இந்த மேடையில் கூடியிருக்கும் அத்துணை பெரியோர்களுக்கும் தமிழ் துறையை சார்ந்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய அருமையான முதலாம் ஆண்டு மாணவ செல்வங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் முதற்கண் எனது உள்ளார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். உண்மையிலே இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கு. ஏன்னா புத்தகம் வாசிக்கிறதுக்கு ஒரு திருநாள் நாம கல்லூரியில நம்ம எடுக்கிறோம். அப்போ இந்த புத்தகம் வாசிப்பு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது அப்படின்றது இந்த நிகழ்வின் வழியாக நமக்கு தெரிகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தபால் பெட்டி எழுதிய கடிதம், இது நான் இந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தபால் பெட்டி எப்படி ஒரு கடிதம் எழுதும்? எல்லாம் நம்ம தபா கடிதம் எழுதி தபால் பெட்டியில நம்ம போடுவோம். இன்னைக்கு அது குறைஞ்சிருச்சு, அது வேற விஷயம். எங்க காலத்துலலாம் ஒரு கடிதம் எழுதணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம உள்ளத்து உணர்வுகளை எல்லாம் வார்த்தைகளாக்கி அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து எழுதுவோம். அதற்கு பதிலை நாம் ஆவலோடு காத்து கொண்டு இருப்போம். போஸ்ட்மேன் எப்போ வருவாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அது பெற்றோர்கிட்ட இருந்து வரலாம், நண்பர்கள்ட்ட இருந்து வரலாம், ஆசிரியர்கள்ட்ட இருந்து நமக்கு கடிதங்கள் வரலாம். அது உண்மையிலேயே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதுவும் விழா நாட்கள் அப்படின்னா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல், மற்ற விழா நாட்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு நம்ம இன்னும் அந்த கார்டு போட போகும்போது அந்த பெட்டி வந்து நிறைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னைக்கும் சில லெட்டர்ஸை நம்ம திருப்பி பார்க்கும்போது ஒரு நமக்கு வந்து ஒரு அந்த பழைய நினைவுகள் நமக்கு வந்து ரொம்ப ஞாபகத்துக்கு வரும். அது ஒரு மகிழ்ச்சியை தருது. இன்னைக்கு நீங்க எல்லாம் மொபைல்ல எல்லா மெசேஜும் பாஸ் பண்ணிக்கிறீங்க. எத்தனை நாளைக்கு அந்த மொபைலில் அந்த மெசேஜஸ் இருக்கும்? ஒன்லி ஃபார் ஃபியூ டேஸ், கொஞ்ச நாள் தான் இருக்கிறது இல்லை. ஆனால் அந்த கடிதங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க நமக்கு எழுதுனாங்க, இவங்க நம்மளை பாராட்டி இந்த கடிதத்தை நமக்கு எழுதியிருக்காங்க அப்படியே திருப்பி வாசிக்கும் போது அந்த பழைய காலத்துல நம்ம எப்படி இருந்தோன்ற ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஸோ அத்தகைய ஒரு இதைத்தான் நான் நினைக்கிறேன். இந்த எழுத்தாளர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த தபால் பெட்டியவே ஒரு உயிராக மதித்து, ஏன்னா இந்த தபால் பெட்டி தான் ஒரு அருமையான கருவியாக, ஒரு வாய்க்காலாக இந்த உணர்வுகளை, இந்த எண்ணங்களை அது பலருக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றது. அப்ப அதற்கு ஒரு உயிர் கொடுத்து அதோடைய ஏக்கத்தையும் எழுதியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே அந்த புத்தகத்தை வாசித்திருக்கீங்க, எல்லா கையிலையும் நான் பார்க்குறேன், இந்த புத்தகம் உங்கள் கையில் இருக்குது. நிறைய பேர் இதை அதை வாசித்து இப்போ நான் போட்டியில் கலந்து கொள்ள போகிறீங்க. அப்போ அதுக்கும் ஒரு உயிர் கொடுத்து அதை எழுதியிருக்கிறது எழுதியிருக்கலாம். நான் வாசிக்கலை, I'm sorry. அப்போ இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி நினைக்கிறேன். அதனால் உண்மையிலே இந்த வாசிக்கிற கலாச்சாரம் இன்னைக்கு குறைந்து கொண்டு தான் வருது. நம்மளே பார்க்குறோம், நம்முடைய கல்லூரியில் உள்ள நூலகத்தில் வலிஞ்சு முன்னாடியெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு வாரத்தில் எல்லாரும் ஒவ்வொரு புக்கு தான் எடுக்க முடியும். லைப்ரரியில் ஒரு புக்குக்கு மேலே எடுக்க முடியாது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து இந்த இந்த புக்கை தேர்வு செய்வோம், இந்த புக்கை எடுத்து நம்ம வாசிப்போம். அப்படி எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது சார், நான் வீட்டில் வந்து நைட்டு லைட்டு ரூமில் லைட் எரியும். எங்கள் அப்பா நினைப்பாங்க, பிள்ளை பாட புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கு போல அப்படின்னு நினைப்பாங்க. எவ்வளோ தூரத்துக்கு அந்த கதை புக்கை நான் ரசித்து வாசித்தேன் அப்படின்னா, அந்த இந்த பெரிய லைட் போடுறது இல்லை, அந்த சின்ன லேம்ப் வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து அந்த கொசுவில் போட்டிருப்போம் இல்லையா, அந்த கொசுவில் பட்டு அந்த கொசுவில் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு எரியிற அளவுக்கு அது கூட தெரியலை. அந்த அளவுக்கு வந்து புஸ்தகத்தை வாசிச்சு கொண்டு நான் இருந்திருக்கேன், அவ்வளோ ரசிச்சு. ஏன்னா அடுத்த புக்கை நம்ம கொடுத்து இன்னொரு புக்கை நம்ம வாங்கணும். ஸோ அந்த ஒரு ஆர்வத்தில் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் இந்த புத்தகத்தை வாசிக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. எங்கள் அண்ணன் எப்பயும் எங்கள் போட்டிக்கு வருவான், அப்பா நீங்கள் நினைக்கிறீங்க அவள் பாட புத்தகம் படிக்கிறா, இல்லை அவள் கதை புக்கு படிக்கிறா. எங்கள் அப்பா சொல் கிடையவே கிடையாது, என் மக ப பாட புத்தகம் தான் படிக்கிறா அப்படின்னு தான் எங்கள் அப்பா எப்பயுமே சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆர்வம், புத்தகம் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. உண்மையிலே அது வந்து நம்முடைய உணர்வுகளை வெளிக்கொள்றதுக்கும், நாம் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது பலருடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கும் போது நாம் அவர்களாகவே மாறுகின்றோம். ஸோ அதுதான் ஒரு சுவை அதில். ஸோ எத்தனையோ நல்ல உள்ளங்கள் எவ்வளோ ஆழமாக கருத்துக்களை எழுதுறதுன்ற சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு ஆர்டிக்கல் நம்ம எழுத ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எழுத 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 தான் நமக்கு உள்ள ஊற்று பெருக்கின மாதிரி வார்த்தைகள் வரும். ஸோ அப்படி எவ்வளோ யோசிச்சு எவ்வளோ நேரம் அவங்க எல்லாம் செலவழிச்சு இந்த புத்தகங்களை எழுதியிருப்பாங்க. அப்போ அதில் எவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது, சக்தி இருக்குது, உயிர் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அத்தகைய புத்தகங்களை நீங்களும் வாசிச்சு இந்த காலத்தில் கூட நீங்கள் அதை வாசிக்கணும், நிச்சயமாக வாசிக்கணும். அதுதான் உங்களை உருவாக்கும். இன்னைக்கு நீங்கள் இப்போ எவ்வளோ புத்தகத்தை வாசிக்கிறீங்க, அது ஆங்கிலமாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி, அப்போ தான் உங்களுக்கு அந்த வொக்காபுலரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது ரொம்ப நம்ம நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் வளர்றதுக்கும் உறவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்னைக்கு எப்படி பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்றத புரிந்து கொள்வதற்கும் உங்களையே நீங்கள் அறிவதற்கு நீங்கள் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். ஆகவே இந்த அருமையான விழாவில் இவ்வளோ பேர் இங்கே பேச வந்திருக்காங்க, நிறைய பேச இருக்கிறாங்க. அதனால அவ்வளோ பேரையும் நான் இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த விழா மிக சிறப்பாக அமைந்திட வாழ்த்து கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.